முடிச்சுட்டாங்க முடிச்சுட்டாங்க. இந்த வாரம் வீக்லி டாஸ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இல்லை. ஸோ சாம்பார் இட்லி வடை அப்படின்ற மாதிரி ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. என்னப்ப சாம்பார் இட்லி வடையா? ஆமாம், வேற என்ன இருக்குது பெருசாக அந்த டாஸ்கில்? ஒரு ஈர வெங்காயம் கிடையாது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ மூன்று டீமாக பிரிக்கிறது. ஒன்று கிச்சன், இன்னொன்று வாஷ்ரூம், க்ளீனிங், அவ்வளோதான். ஸோ இதில் சின்ன சின்ன ரூல்ஸ் வந்து போட்டிருப்பாங்க போல தெரியுது. என்ன பண்ணணும், அவங்க ஏரியாக்குள்ளே வரணும், நீங்கள் என்ன பண்ணணும், என்ன கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஸோ அதுதான் இந்த வாரம் வீக்லி டாஸ்க்காக வருகிறது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. என்னங்க சொல்கிறீங்க, இதில் என்ன ரூல்ஸ் இருக்குது? இதில் ஒன்றும் கிடையாது. ஜெயிக்கிற டீம் இருக்குல்ல, அவங்களுக்கு வந்து அடுத்த வாரம் தலை போட்டி இருக்குல்ல, அது பங்கெடுத்துக்கிறது வாய்ப்பு. ஒரு டீமுக்கு வந்து ஒரு ஆறு பேர் சேர்ந்து பிரிக்கிறாங்க, ஆறோ அஞ்சோ மாற்றி மாற்றி வந்து பிரிச்சுக்கிறாங்க. ஸோ அதில் இந்த டீம் வந்து அந்த டீம் டிஸ்டர்ப் பண்ணுறது, அந்த டீம் இந்த டீம் டிஸ்டர்ப் பண்ணுறது, அதில் ஏதாவது ஒரு பாயிண்ட் ஸ்கோர் பண்ணுறது, இல்லை யார் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்காங்களோ இல்லை யார் டிஸ்டர்ப் ஆகாமல் இருக்காங்களோ அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாயிண்ட்ஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ எல்லாருமே ரொம்ப ஃபன்னான ஒரு டாஸ்க் தான். எல்லாத்துக்கும் வந்து செலவெல்லாம் கிடையாது. ஒரே ஒரு மேலே அந்த துப்புரவு தொழிலாளர்கள்லாம் போட்டு பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு காஸ்டியூம் வந்து கொடுத்துட்றாங்க, அவ்வளோதான். மற்றபடி வேறு எதுவும் இல்லை. எல்லாரும் ஒரு ஒரு காஸ்டியூமு. கிச்சன் டீமுக்கு மஞ்சள் காஸ்டியூமு, இதுக்கு வந்து எல்லோ ஒன்று, அதான் எல்லோ ஒன்று, ப்ளூ ஒன்று, இன்னொன்று ஏதோ ஒன்று, மூணு கலர் வந்து கொடுத்துட்றாங்க. ஸோ இதில் நீங்கள் வந்து எப்படி டாஸ்க்கை இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போவீங்க அப்படிங்கிறது தான் இந்த பிக் பாஸோடைய சாராம்சம். சரி, இந்த வீக்லி டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா சண்டை வருமானம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இல்லை ஏதாவது சச்சரவு இருக்குமா, இல்லை எப்படி விளாடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே கிடையாது. ஒரு ஸ்ட்ராட்டஜி பிளானிங் எதுவுமே வந்து இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ ஏஞ்சல்ஸ் அண்ட் டெமான்ஸ்னால் உள்ளே வரணும், அதை பாஸ் பண்ணி வரணும், அங்கே இது பிடிக்கணும், ஜெயிலேருந்து வெளியே வரணும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நிறைய செட்டப்ஸ் இருக்கும், சரியா? அதே மாதிரி ரோபோட் டாஸ்க்னாலும் உள்ளே வச்சு அவங்கள வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணி உன்னை வந்து ஏஞ்சலில் டெமான் ஆகணும், டெமான் ஏஞ்சல் ஆகணும் அப்படின்ற மாதிரி தான் வந்து ஒரு டஃப்பான ஒரு ரூல்ஸ்லாம் வந்து இருக்கும். பட் இந்த டாஸ்க் அப்படிங்கிறது வந்து சும்மா சாதாரண பத்தோட பதினொன்று மாதிரி தான் நமக்கு வந்து ஒரு ஃபீல் வந்து கொடுக்குது. ஸோ உங்களுக்கு இதை வந்து எப்படி தோணுது அப்படிங்கிறத சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம ப்ரொமோ ரியாக்ஷன் வந்து கண்டிப்பாக கொடுத்துடலாம். பட் எனக்கு இந்த டாஸ்க் பொறுத்த வரைக்கும் பெருசாக ஒரு இம்ப்ரூவைசேஷன் இல்லை அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீல் வந்து கொடுக்குது. ஓகே, ஸோ அதுதான் வந்து உண்மை. ஸோ உங்களை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓகே, ஸோ எனக்கு அந்த ஃபீல் வந்து கொடுக்குது. இந்த டாஸ்க் வந்து அந்த அளவுக்கான ஒரு பிரச்சனை வருமா அப்படிங்கிறதே ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. ஓகே, ஸோ யார் யார் டீம் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம். ஓகே,
வாட்டி கூட நான் சொல்றதை நீங்க புரிஞ்சுக்கிட்டதே இல்ல. உங்களுக்கு எனக்கு எதுவுமே செட்டே ஆகல.
போட்டினா பேச்சு கூட இவர்கிட்ட நினைக்கலன்னா அது.
இருப்பா பேசினே இருக்காங்க இவங்க வேறு. ஒரு நிமிஷம் கைஸ், நம்ம வந்து ப்ரொமோ ஒன் வந்து பார்த்துடலாம். ஓகே, ஸோ அதுதான் பார்த்தோம்னா ரியாக்ஷன் கொடுத்துட்டோம்னா அப்படியே வந்து நைட் நடந்தது ஒரு சில விஷயங்கள் பேச இருக்கு, அதையும் பேசி முடிச்சிருவோம். ஓகேவா? Okay, the promo is here.
Weekly task. Bigg Boss வீடு
மூணு டீமாக பிரிக்கிறாங்க பிக் பாஸ் டீமை. விக்ரம் தான் வந்து டாஸ்க் படிக்கிறார். Okay, kitchen team sambar. So யார் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பார்வதி, வியானா, திவ்யா, கனி, சாண்ட்ரா. ம் ம் விலங்கேஜ் டீம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இதில் ஒரு சண்டை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. சாண்ட்ரா, கனி, பார்வதி, கனி. இதில் பார்வதி, சாண்ட்ரா, திவ்யாவுக்கு முட்டிக்குமா அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். இதுக்கு ஒரு ஹெவி சான்சஸ் வந்து இருக்குது. ஓகே, அடுத்து வேற என்ன? கிளீனிங் டீம். ஐயோ, கம்ருதீன், கெமி, பிரஜன், அப்புறம் வந்து நம்ம சுபிக்ஷா மற்றும் விக்ரம். என்னமோ பண்ணுறாங்களே, மாசு மாசம். வாஷ்ரூம் டீம். வாஷ்ரூம் டீமில் வந்து பார்த்தீங்கன்னா அரோரா சின்க்ளேர், கானா வினோத் அவர்கள், அப்புறம் வந்து வெப்ஜே, சபரி, ரம்யா மற்றும் அமித் பார்கவ். ஓகே, சரி, இது என்ன பண்ணணும்? இதில் ஒரு பிரச்சனையும் கிடையாது. எவ்வளோ தூக்கிட்டு போகிறாங்களே கிளீனிங் டீமை. ஐயோ, கனியை குண்டு கட்டாக தூக்கிட்டாங்க. எது நான் ஸ்டாப்பாக ஏதோ சொல்கிறாங்க. ஒரே நிமிஷம் இருங்க. ம் நான் ஸ்டாப், அதாவது எக்ஸைட்மெண்ட் வந்து உடனே உடனே ஏதாவது பண்ணணும், நீங்கள் ஃபன் பண்ணணும், பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி கானா வினோத் அவர்கள் பாட்டு பாட ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இவங்க வந்து இவங்களை வெறுப்பேற்றணும், இல்லை ஃபன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாஸ்க்கு. அதில் பார்வதி வந்து அரோராவை வெறுப்பேற்றிட்டு இருக்காங்க. கமருதீனுக்கு ஒரே சிரிப்பு. ம் நான் பண்ண வேண்டியது நீ பண்ணுறியா அப்படின்ற மாதிரி வந்து சிரிச்சிட்டு இருக்கேன். Very good. யாரா சுற்றிட்டு இருக்கீங்க? சாண்ட்ரா சுற்றிட்டு போகிறாங்க, கக்கு சுற்றிட்டு போகிறாங்க சாண்ட்ராவை. ஓ my God, கனியை விக்ரம் தூக்கிடுறானே. யாரை தூக்கி சுற்றுறாங்கன்னு பார்ப்போம். கீழே போட்டு சுற்றிட்டு இருக்காங்க யாரையோ. யாரா அது? சாண்ட்ரால அவ்வளோதான் போலையே, முடிஞ்சிச்சு, சோழி முடிச்சு விட்டாங்க. அமைத்து சுத்துறாங்க போலையே. ஐயோ, சரி, ஓகே, இந்த வாரமும் முடிச்சுட்டாங்க போங்க மக்களே, முடிச்சுட்டாங்க. ரைட்டு தலைவா, முடிச்சிட்டாங்க தலைவா, முடிச்சிட்டாங்க. ம் அட போங்கடா. அடுத்த விலகி போச்சு, விலகி போச்சு. அடுத்த வாரம் வீட்டு தலையில் இதில் யார் செலக்ட் பண்ணுறாங்களோ அவங்க வந்து வரப்போகிறாங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. Seems like a interesting task அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஓகே, மாப்பு சோப்பு, மாப்பு மாப்புனா மாப் பண்ணுறது, சோப்புனா சோப் போடுறது, சமையல், இதுதான் வந்து டாஸ்க். ஸோ எவ்வளோ ஃபன்னாக எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த ஃபன் பண்ணும்போது யாருக்காவது பிரச்சனை வருதா? இப்போ ஒருத்தவங்க இரிட்டேட் பண்ணும்போது இந்த மாதிரி தூக்கி தூக்கி போடுறாங்கல்ல, ஒரு சில இடத்துலலாம் கொஞ்சம் கரெக்டாக இருப்பாங்க, இன்னொரு சில இடத்துல ஏய் என்னடா அப்படின்ற மாதிரி கொஞ்சம் டென்ஷன் வரும். ஸோ அதுதான். ஓகே, ஸோ நேற்று இரவு பார்த்தீங்களா இல்லையா, பிக் பாஸ் வீட்டில் ஒரு புது காதல் காவியம் தொடங்க இருக்கிறது. அரோரா பார்வதியா? அரோரா பார்வதியா? அரோரா கமருதீனா? அது ஏற்கனவே. Arora Tushar no, Bharathi Kamaruddin no. என்னதுங்க வியானா எஃப்ஜே தொடர்ந்து சுற்றிட்டு இருக்கா வியானா. நைட்டு ஃபுல்லாக எஃப்ஜே நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ணணும், அது பண்ணணும், நல்லா பண்ணணும், எல்லாம் பண்ணணும் அப்படின்ட்டு. என்னம்மா உன் கேரக்டருக்கு வேற எங்கேயோ வெயிட்டாக வரும்னு நினச்சா நீ என்ன இங்கே போய் கடைசி லவ் கண்டு கொடுத்துட்டு இருக்க? முடிச்சுட்டிங்களா? முடிஞ்சுச்சு. சரி, வேற என்ன நைட் நடக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் சீக்கிரம் தூங்க போயிட்டாங்க. அது வரைக்கும் சந்தோஷம் நேற்று. பட் இருந்தாலும் இப்போது கம் பார்வதிக்கு எதிராக ஒரு டீம் செயல்படுது. அதாவது ஸ்லீப்பர் செல் மாதிரி ஒரு டீம் செயல்படுது. ரஜன், சாண்ட்ரா, திவ்யா கூட வச்சுக்கிட்டே குளிப்பறிக்கிறாங்க. இன்னொன்று கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா அவரும் வந்து நல்லா பேசுகிற மாதிரி இருக்கு. ஆனால் அவருக்கு எதிராக திரும்பி ஒரு விஷயத்த போடுறேன் அப்படின்னு இருக்காரு. கலையரசங்கிட்ட இவனை கலட்டி விட்டுட்டு யூஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிட்டு கமருதீனை கலட்டி விட்டுருன்னு சொன்னாங்கல்ல அப்படின்னு அவன் சொல்கிறான். அது சொன்னாங்களான்னு தெரில. கேம் விளையாட தான் வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் பாயிண்ட்டு. பட் அந்த பாயிண்ட்டை எடுத்துட்டு பிரம்மாஸ்திரமாக பார்வதியை பயன்படுத்த போகிறான் அப்படிங்கிறது எல்லாரும் வந்து சொல்கிறாங்க. ஸோ இது எப்படி அப்படிங்கிறத உங்கள் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சூப்பரான சந்திப்போம். அது வரைக்கும்.